வணக்கம், நான் உங்கள் மகிஷாராஜன். இன்றைக்கி நம்ம ராஜன் கிச்சனில் கோயம்புத்தூர் கொங்கு ஸ்டைலில் ஒரு அருமையான ஒரு குடல் கிரேவி செய்ய போகிறோம். என்னென்னா எதுவுமே போட வேண்டியதில்லை, வெறும் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அவ்வளோதான். அப்படியே வெந்துச்சுன்னு வைங்க, செம்மையாக இருக்குது. நீங்கள் சாப்பிடும்போது எல்லாம் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு வதக்குவாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டைல் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க. கொங்கு ஸ்டைல் குடல் வறுவல் வந்து வெறும் பச்சை மிளகா சின்ன வெங்காயம் இருக்கும். அந்த மாதிரி எப்படி செய்யறது அப்போ காமிக்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு அந்த குடலை எப்படி கழுவுறது, நிறைய பேர் குடல் கழுவவே தெரியறதில்ல. அந்த குடலை எப்படி கழுவுறதுன்னு பாருங்கள். நிறைய பேருக்கு கழுவ நல்லா கழுவ தெரியாது. என்னென்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி நல்லா ரெண்டு மூணு தண்ணி பச்சை தண்ணியில் ஊற்றி கழுவிட்டோம். அடுத்தாப்புல ஒரு கிலோ குடல் வாங்கியிருக்கோம். ஒரு பக்கெட் நிறைய தண்ணி ஊற்றுங்க. பக்கெட்னா நீங்கள் வீட்டோட பக்கெட்டில் நாங்கள் அஞ்சு கிலோ பக்கெட் வச்சுருக்கிறோம். அந்த அஞ்சு கிலோ பக்கெட்டில் லைட்டாக ஒரு இளம் சூட்டில் வச்சு மறுபடியும் ஊற்றி கரண்டி போட்டு அப்படியே கலக்குனீங்கன்னா அது அசடு பூரா வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கும் குடல் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். அந்த வாசம் வராது. அதனால் இப்போ பாத்திரம் வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றுவோம். இதில் சுடு தண்ணி அஞ்சு லிட்டர் வைக்கிறோம். அஞ்சு லிட்டர் வச்சு மறுபடியும் குடலில் ஊற்றி நல்லா ஒரு கரண்டியை போட்டு கலக்கணும்னா அருமையாக குடல் ரெடி ஆகிரும். அந்த கசடு பூரா போயிடும். அதுக்கப்புறம் கொங்கு ஸ்டைலில் ஒரு அருமையான குடல் வறுவல் செய்யலாம். சுடுதண்ணி நல்லா காஞ்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சுடுதண்ணி நல்லா காஞ்சிருக்குது. குடலில் ஊற்றி ஒரு கழுவு கழுவிடுவோம். ஏற்கனவே பச்சை தண்ணியில் நாலஞ்சு வாட்டி கழுவி இருக்கிறோம். ரெண்டாவது சுடுதண்ணியில் ஒரு வாட்டி கழுவுனோம்னா அருமையாக குடல் கழுவி ரெடியாகி வந்துடும். இப்போ சுடுதண்ணிக்குள்ளே கழுவி வச்ச குடலை போடுறோம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா க ஒரு கரண்டியை போட்டு இப்படி நல்லா கலக்கிட்டிங்கன்னா அந்த அழுக்கு இருந்த அழுக்கு பூரா போயிடும். குடல் நல்லா சுடுதண்ணி ஊற்றி கழுவி வடித்து விட்டாச்சு. இப்போது அந்த குடல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்க பார்க்கலாம் வாங்க. தேவையான உப்பு, கடலெண்ணெய், சீரகப்பொடி, சோம்பு, சீரகம், வறுமிளகா, மல்லித்தழை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம் ரெண்டையும் இடித்து வச்சுருக்கிறேன். தேவைக்கேற்ப கருவேப்பிலை. இப்போது குடலுக்கு தேவையான பொருள் பார்த்தாச்சு. இல்லைன்னா ஒரு கிலோ குடல் நம்ம வச்சுருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி கிடையாது. இதுக்கு அரைக்கிற ஐட்டம் எதுவுமே கிடையாது. வெறும் வெங்காயம் ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம் இஞ்சி நூறு கிராம் பூண்டு இடித்து வச்சுருக்கிறோம். சோம்பு, சீரகம், மல்லித்தழை, அவ்வளோதான். சீரக பொடி மட்டும் லைட்டாக இருக்கும். என்னென்னா அது கடைசியாக ஒரு டச் அப்படி லைட்டாக மேலே சீரக பொடி போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அதனால் அது மட்டும் தான் பொடி, மற்ற எதுவுமே கிடையாது. வெறும் வெங்காயம் பச்சை மிளகா மட்டும்தான். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். அதுக்கு ஒரு இன்க்ரீடியன்ஸ் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்துலேயும் பச்சை மிளகாயிலையும் அந்த க கறி வேகணும். இதுதான் கொங்கு ஸ்டைல் குடல் வறுவல். இப்போ அடுப்பை வச்சுக்கலாம்.
ஒரு நூறு எம்எல் கடலெண்ணெய் வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயிட்டு, எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன டீஸ்பூனுக்கு ரெண்டு டீஸ்பூன் சோம்பு போடுறேன். இது என்னென்னா குடல் வேக வெந்ததுக்கப்புறமா சாப்பிடுவோம்ல, சாப்பிடும்போது பல்ல கடிப்பட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு வரமிளகா போட்டுக்கலாம். முழுசாக போடுங்க வரமிளகா. ஒரு இணை கருவேப்பிலை. இந்த டைமில் ரெண்டு ரெண்டாக புலந்து வச்சுருக்கிற ஒரு கிலோ சின்ன வெங்காயத்தை போடுறோம். இஞ்சி பூண்டு வெங்காயம் ஒரு ஆஃப் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டால் போதும். இஞ்சி பூண்டு என்னென்னா நம்ம இடித்து வச்சுருக்கிறோம், எதுவுமே பொடி கிடையாது, இடித்து வச்சுருக்கிறோம். வெங்காயம் பாதி வேகும்போது இஞ்சி பூண்டு போட்டோம்னா அந்த ஈக்குவல் வேக்காடு வந்துடும். அதே டைமில் பச்சை மிளகாய் அந்த டைமில் போட்டால் போதும். இது வந்து கொங்கு ஸ்டைல் குடல் குழம்பு, குடல் வறுவல். மற்ற இடத்துல மிளகாத்தூள் மல்லித்தூள் மஞ்சத்தூள் போட்டு செய்வாங்க. இங்கே அப்படி கிடையாது. இந்த ஊர் நம்ம ஊர் ஸ்டைல் வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகா மட்டும்தான். செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் அதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒன்றுமே வேண்டாம், ஒரே ஒரு குக்கரில் நல்லா ரெண்டு மூணு நாலு விசில் குடலை வேக விடுங்க. வேக விட்டு வெங்காயம் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா தாளித்து விடுங்க. குக்கரில் வந்து குடலை கொட்டுங்க. குடலை கொட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு வத்திருச்சுன்னா அருமையான குடல் வறுவல் ரெடி. ஈஸியான வேலை, ரொம்ப சிம்பிளாக போயிடும். நாங்கள் குடல் வேக வைக்கல. என்னென்னா நான் குடல் வேக வச்சு போட்டேன்னா உங்களுக்கு டக்குன்னு ஒரு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் எப்பவும் போல் நான் குடலை உள்ளே பச்சையாகவே போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு காமிக்க போகிறோம். இப்போ நீங்கள் வீட்டிலனா குக்கரில் வேக வச்சு வச்சுடுங்க, ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது என்னென்னா நாங்கள் எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயும் குக்கர் இருக்கும், குக்கரில் செய்வாங்கிறது தெரியாது. வேக வச்சு காமிச்சிட்டோம்னா நீங்கள் அதை குக்கரில் வே வேக வச்சு செய்யும்போது உங்களுக்கு கரெக்டான அந்த பக்குவம் வந்துடும். அதனால தான் தண்ணி ஊற்றி வேக வச்சு காமிக்கிறேன், குக்கர் போடாமல். இப்போ இந்த சின்ன வெங்காயம் சோம்போட மணம் அப்படியே செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த டைமில் அந்த சின்ன வெங்காயம் சோம்பு சீரகம் போட்டிருக்கோமோ அதோட மணம் அப்படி இருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயம் அரை வேக்காடு வந்துருச்சு. இந்த டைமில் நூறு கிராம் இஞ்சி நூறு கிராம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். நூறு நூறு கிராம் இருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் இடித்து அரைச்சி போடுறதில்ல, இடித்து போடுறோம். அப்போ கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கணும். அதை ஃப்ளேவர் தூக்கி கொடுக்கணும்னா இஞ்சி பூண்டு அதிகமாக போடணும். அதுக்காக நூறு கிராம் இஞ்சி நூறு கிராம் பூண்டு போடுறேன்.
இப்போ இஞ்சி பூண்டு போட்டோன்னே ஒரு மணம் வரும் பாருங்க, சூப்பர். ம் இப்போ இஞ்சி பூண்டு போட்டாச்சு. ஒரு நூறு கிராம் பச்சை மிளகா நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு கிலோவுக்கு. ரெண்டாக பொளந்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் ஒரு எண்பது பர்சன்ட் வந்துருச்சு. இந்த மாதிரி எண்பது பர்சன்ட் வந்தால் ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வந்தால் போதும். அந்த எழுபது பர்சன்ட் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இஞ்சி பூண்டு போடுறீங்களா இடித்து, அந்த இஞ்சி பூண்டு அடி உட்கார லைட்டாக அடி உட்கார ஆரம்பிக்கும். அந்த டைமில் அப்போ இஞ்சி வெங்காயம் ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வந்துச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. வெங்காயத்துக்கூடையே போட்டு ஒரு கலக்கு கலக்குங்க. இப்போது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற குடலை போடுறோம். நல்லா ஒரு வெங்காயத்து கூட ஒரு மிக்சிங் போடுங்க. மஞ்சத்தூள் எதுவுமே போட வேண்டாம், இதோட கலரே அவ்வளோதான். தேங்காய் பொரியல் மாதிரி இருக்கா, இப்படி தான் இருக்கும். இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம். இந்த எண்ணெயை நல்லா எண்ணெய் கூட குடல் நல்லா கலங்கியிருக்குது. இந்த டைமில் இது வேகிற அளவுக்கு மட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறோம். குடல் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கிறோம். குடல் மட்டும் தண்ணி ஊற்றி வச்சு உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம போட வேண்டியது சீரகப்பொடி மட்டும் கடைசியாக போட்டு இறக்கும்போது லைட்டாக மேலே தூவி இப்படி மலை சாரல் மாதிரி சீரகப்பொடி போட்டு இறக்கி சாப்பிட்டோம்னா கொங்கு ஸ்டைல் அருமையான ஒரு கொங்கு ஸ்டைல் குடல் கிரேவி ரெடி. தண்ணியும் கறியும் மட்டத்துக்கு போட்டிருக்கிறோம். இப்போ கறி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. தண்ணி கொஞ்சம் வத்தட்டு வத்திச்சுன்னா அந்த சின்ன இப்போ சின்ன வெங்காயம் பச்சை மிளகா கசஞ்சிரும். கசஞ்சிச்சுன்னா மசாலா ரெடி ஆயிரும் அப்படியே. அதுக்கப்புறம் பாருங்கள் குடல் அருமையாக இருக்கும். இப்போ அந்த சின்ன வெங்காயம் வந்துக்கிட்டு இருக்குது, பச்சை மிளகாவும் வேகுது. சின்ன வெங்காயம் ஏற்கனவே எண்ணெயில் பாதி வதக்கிட்டோம். இந்த கறி வேகும்போது சின்ன வெங்காயம் மசாலாவாயிரும். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் மசாலாவாயிரும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும் குடல். இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு இப்போ இருபது பர்சன்ட் வந்திருக்கும், கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா வேகட்டு காமிக்கிறேன் அப்படின்னு.
ஓகேவா? இப்போ மட்டத்துக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டோம். கரெக்டாக கால் மணி நேரம் கறி வந்திருக்குது. கால் மணி நேரம் தண்ணி நல்லா வற்றி நல்லா கறி வந்திருக்கு, சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும் கறி பார்க்க. இப்போ இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் சீரக பொடி வச்சுருக்கிறேன். இது பொதுவாக போட மாட்டாங்க கொங்கு ஸ்டைலில், நம்ம போடுறோம். இது போட்டோம்னா நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதை ஒரே ஒரு டீஸ்பூன் சீரக பொடி மட்டும் மேலே போட்டு போட்டாச்சு. ஒரு கலர் கலர்றோம். பொடி ஐட்டமே கிடையாது, வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும்தான். அது மாதிரி தான் செய்வாங்க. தக்காளி பச்சை மிளகா. இப்போ வெட்டி வச்சுருக்கிற மல்லித்தழையை அப்படியே மலைசாரல் மாதிரி கொஞ்சம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு, ஆ சூப்பர். ஒரு வெங்காயம் தெரியாது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா அப்படி அல்வா பதத்தில் இருக்கும். இதுதான் கொங்கு ஸ்டைல் குடல் வறுவல். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பிட்டு தண்ணி இருக்காது பார்த்தீங்களா? ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. அந்தளவுக்கு கரெக்டாக அருமையாக குக்கிங்காக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் மகிஷாராஜன்.